இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். எந்த ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தருக்கு பிரயோஜனமான பாத்திரமாக, எஜமான் விரும்புகின்ற பாத்திரமாக இருப்பார்கள் என்று இரண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தர் நம்மை எதற்காக தெரிந்து கொண்டு இருக்கிறாரே என்றால், ஒருவேளை இந்த உலக ஆசை இச்சைகளை நாம் விட்டு விலகி, அல்லது கர்த்தருக்கு பிரியமில்லாத செய்கைகளை விட்டு விலகி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரயோஜனமான ஒரு நபராக நாம் வாழ வேண்டும் என்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் நம்மை பரிசுத்த ஆவியினாலே முத்தி முத்திரித்திருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறக்க வேண்டாம். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் உங்களை கர்த்தருக்குள் பரிசுத்தத்தோடு கூட காத்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைகளுக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமாக இருக்கிறான் என்பதை நாம் பரிசுத்த வாக்கியத்திலே மிக ஆழமாக வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் நற்கிரியைகளை செய்கிற நற்குணம் நிறைந்த நற்கனிகள் கொடுக்கின்ற ஆண்டவர் விரும்புகின்ற வாழ்க்கையின் அனுபவம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அதற்கு அடிப்படை என்னவென்றால், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணுகின்ற பொழுது அவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மில் நிலைத்திருக்கிறார். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள், பிதா உங்களை பார்த்து மகிமைப்படுவார். கர்த்தருடைய நாமம் இந்த பூமியிலே மகிமைப்படும். ஆமீன், ஆமீன்.